என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் இந்த வராகி என்னுடைய பொற்பாதம் தொட்டு இன்று என் வார்த்தைகளை கேட்க வந்திருக்கின்ற என் குழந்தை, நிச்சயமாக இன்னும் சற்று நேரத்தில் உனக்கு வரக்கூடிய ஒரு அழைப்பு முழுமையான உன்னுடைய சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ இழந்த உன்னுடைய மகிழ்ச்சியை அது உனக்கு மீட்டு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எந்த ஒரு சந்தோஷம் இந்த வாழ்க்கையில் நமக்கு நிலைத்திருக்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறோமோ அந்த சந்தோஷம் இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கும் நேரம் வரும் பொழுது நாம் எந்த சூழ்நிலையை கொண்டும் அதை இழந்து விடக்கூடாது. நாம் கனவிலும் நினைத்து பார்த்திடாத அளவிற்கு மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் மகிழ்ச்சிகளும் இந்த வாழ்க்கையில் ஒன்றன் பின் ஒன்றாக நமக்கு தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருக்கும் என்பதனையும் நாம் மறக்கக்கூடாது. எந்த இடத்தில் நாம் எதை உணர்ந்தாலும், எந்த இடத்தில் நாம் எதை பற்றி கவலைப்பட்டாலும் நமக்கான ஒன்று என்றும் நம்மை விட்டு செல்லாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். உறவுகளுக்குள் பிரச்சனைகளும் வேதனைகளும் வருவது சகஜம்தான். அதை நாம் இல்லை என்று ஒருபோதும் மறக்க முடியாது. ஆனால் இதையெல்லாமும் தாண்டி ஒரு அன்பு எப்பொழுதும் அந்த உறவுக்குள் இருந்து கொண்டே இருக்கும். அது எத்தனை காலமானாலும் மாற்ற முடியாத ஒரு அன்பாக இருக்கும். என் குழந்தையை, இது நாள் வரையிலும் நான் உன்னிடம் பேசிக்கொண்டிருக்கும் நொடிகளில் எல்லாமும் உன் முன்னால் நின்று நான் உனக்கு சொல்லும் இந்த விஷயங்கள் அத்தனையையும் முழுக்க முழுக்க நீ என்னவென்று புரிந்து கொண்டு நம்பிக்கையோடு நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருக்கும் இந்த நேரம், இந்த தாயானவள் உன்னை தொடர்ந்து வரும் இந்த காலம் உனக்கு எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும் அதிலிருந்து அம்மா உன்னை மீட்டெடுத்தது போல நீ விரும்புகின்ற உறவையும் உன் வாழ்க்கையில் நான் நிச்சயமாக உன்னோடு சேர்த்து வைப்பேன் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, அன்பை எப்பொழுதும் பரிமாறிக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். அன்பு எப்பொழுதும் மாறாத ஒன்று. அது நீ கொடுக்க கொடுக்க உனக்கு அதிகமாக கிடைக்குமே தவிர ஒருபோதும் அது உனக்கு குறைந்து விடப் போவது கிடையாது. அதனால் இதையெல்லாமும் என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். வராகியானவள் உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் உனக்கென நான் ஒவ்வொன்றையும் உன் வசமாக்க நினைக்கும் இந்த பொழுதுகளில் நீயும் கவனமாக இருந்து எல்லாவற்றையும் சரியாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. யார் இருந்தாலும் இல்லை என்றாலும் உன் தாயின் அன்பு எப்பொழுதும் உன்னோடு இருப்பதை உணர்வது உண்மை என்றால் உன்னை தேடி வரும் அன்பையும் எந்த காலத்திலும் நீ விட்டுவிடக்கூடாது. உனக்காக எத்தனை எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் தொடர்ந்து வந்திருந்த பொழுதிலும் என் பிள்ளை நீ இதையெல்லாமும் ஒரு காலமும் நீ கைவிட்டு விடக்கூடாது. நல்லது நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நீ நம்பிக்கையோடு வாழ்ந்து காட்ட வேண்டிய வாழ்க்கை இது. எந்த இடத்திலும் எதையும் தொலைத்து விடாமல் என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டிய நேரம் இது. நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு எப்பொழுதும் சந்தோஷமும் உன்னை தொடரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரமும் நான் உன்னை சுற்றி வந்து உனக்கு சொல்லித்தரும் இந்த நிலைகளை நீ மறக்கக்கூடாது. உன்னோடு இருப்பவர்களை ஒருபோதும் என் பிள்ளை நீ மறந்துவிடக்கூடாது. நமக்காகவே இந்த வாழ்க்கை என்ன தருகிறது என்பதனை எல்லாம் ஏற்றுக்கொண்டு நீ சந்தோஷமாக வாழ வேண்டிய நேரம். உனக்கென உன் தாயின் அன்பும் அரவணைப்பும் நிச்சயமாக தொடர்ந்து வந்து உனக்கு கிடைக்கும் என்பதனையும் நீ மறக்கக்கூடாது. காலத்தின் கட்டாயம் சில விஷயங்கள் நமக்கு நடந்தே தீர வேண்டும் என்ற அவசியம் இருக்கும் பொழுது இதையெல்லாமுமே என் குழந்தை நீ முழுக்க முழுக்க மன தெளிவோடு பெற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய அன்பும் அரவணைப்பும் எப்பொழுதும் எனக்கு போதும் என்று சொல்கின்ற என் பிள்ளை அல்லவா நீ? எவ்வளவுதான் இந்த தாயின் அரவணைப்பு உனக்கு இருந்தாலும் உன்னோடு பேசி பழகி உன்னுடைய உணர்வுகளை உணர்ந்து தொடுகின்ற தூரத்தில் நின்று பேசக்கூடிய ஒரு உறவு வேண்டும் என்ற எண்ணம் எல்லோருக்குள்ளும் இருக்கத்தான் செய்யும். அந்த உணர்வுகளை புரியாதவள் அல்ல இந்த வராகி. என் பிள்ளையினுடைய மனநிலையை அறியாதவள் அல்ல இந்த வராகி. அப்படி இருக்கும் பொழுது உனக்கு என்ன தேவைப்படுகிறது என்பதனை எல்லாமும் தெரிந்து நான் உன்னிடமே ஒப்படைக்க நினைக்கும் இந்த நேரம் என் குழந்தை எதையுமே நீ விட்டுவிடக்கூடாது. நமக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு அன்பையும் நாம் விட்டுவிடக்கூடாது. அவ்வளவு சுலபமாக எதுவும் நடத்துவதில்லை இந்த வாழ்க்கை. அவ்வளவு எளிதாக எதையும் கொடுப்பதில்லை இந்த வாழ்க்கை. அத்தனையையும் மீறி இந்த வாழ்க்கையானது நமக்கான ஒன்றை கொடுக்கும் பொழுது அதை எந்த நிலையிலும் நாம் கைவிட்டு விடக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எந்த சூழ்நிலையும் நாம் விட்டுவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையும் நம்மை காயப்படுத்தக்கூடாது என்று நினைப்பதை எல்லாம் விட்டுவிட்டு நம்மோடு இருக்கும் உறவை நாம் பத்திரப்படுத்தி கொண்டாலே சுற்றி இருக்கும் வேதனைகளும் சோதனைகளும் ஒவ்வொன்றாக நம்மை விட்டு விலகிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நம்மை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகள் அத்தனையும் நம்மை கடந்து போகும். இதுவரையிலும் நாம் சந்தித்த பிரச்சனைகள் எல்லாமும் இந்த அன்பினுடைய அரவணைப்பில் ஒன்றுமில்லாமல் போகும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலமும் நீ தவித்த தவிப்புகளும் நீ யோசித்த விஷயங்களும் நிச்சயமாக இனி உனக்கு நல்ல தேவைகளை உருவாக்கி தரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருக்கிறேன் என்பது மட்டுமல்ல, நான் உன்னை தொடர்கிறேன் என்பது மட்டுமல்ல, இந்த வாழ்க்கையில் நீ எதையெல்லாமும் பெற்றுக்கொண்டாயோ அது எல்லாமுமே உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்தி இருக்கிறது என்பதனை எந்த காலத்திலும் நீ மறந்துவிடக்கூடாது. நம்மோடு இருக்கின்ற உறவுகளுக்கு நாம் கொடுக்கும் மரியாதை பல மடங்கு பெரிதாக நமக்கு திரும்ப கிடைக்கும். என் குழந்தையே, அது யாரிடமிருந்தாலும் சரி, நாம் பெற நினைக்கின்ற அன்பை நாம் நம்மவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் மறக்கக்கூடாது. நமக்கானவர்கள் இவர்கள் என்பதனை நாம் இந்த வாழ்க்கையில் ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. என்ன நடக்கும் என்பதனை எல்லாமும் யோசித்து இந்த வாழ்க்கையானது உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக சிந்தித்து நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை எப்பொழுதும் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனை மறக்காதே. என் குழந்தையே, இந்த வராகியானவள் உன் முன்னால் நின்று உனக்கு சொல்லித்தரும் இந்த விஷயங்களை எல்லாமும் நீ முழுக்க முழுக்க தெளிவோடு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று எப்பொழுதும் நீ மனதில் நினைப்பது உண்மை என்றால் உன்னை தேடி நான் வரக்கூடிய இந்த காலங்கள் இனி அத்தனையிலும் நீ பெறக்கூடிய நன்மைகளை விட்டு விடாதே. எல்லாமும் நமக்கானது என்பதனை நீ மறந்து விடாதே. எதை எதையோ கடந்து வருகின்ற இந்த வாழ்க்கையில் இனி நமக்கான தேவைகள் ஒவ்வொன்றும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாம் விரும்புகின்ற விஷயங்கள் அத்தனையையும் நாம் கவனமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். சரியெது தவறு எது என்று யோசிக்கின்ற நிலையில் முன்பு இல்லை நீ. ஆனால் இப்பொழுது இந்த வாழ்க்கையை சரியாக கணித்து விட்டாயல்லவா? நமக்கு என்ன தேவை, ஏது தேவை, எது எல்லாமும் நாம் எப்படி நமக்கான விஷயங்களாக நடக்கும் என்பதனை எல்லாமும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொன்றிலும் நாம் இருக்கும் இந்த காலங்களில் நாம் பெற நினைக்கின்ற ஆச்சரியங்களை எல்லாமும் நாம் ஒருபோதும் தொலைத்து விடக்கூடாது.
இத்தனை நாளும் என் பிள்ளை நீ யோசிக்கின்ற விஷயங்கள் அத்தனையையும் நாம் கவனமாக நினைவில் நிறுத்தி இருப்போமானால், நம்மை சுற்றி இருக்கும் உறவுகளை நாம் கணித்திருக்க துணிந்திருப்போமானால் என்றோ இந்த வாழ்க்கை உன் வசமாகி இருந்திருக்கும். ஆனால் மற்றவர்களின் பேச்சை கேட்டு தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் சந்தேகம் கொண்டு நம்மோடு இருக்கின்ற உறவுகளின் மீது நமக்கே நம்பிக்கை இல்லாமல் போக இந்த வாழ்க்கை நமக்கு கேள்விக்குறியாக மாறிவிட்டது என்பதுதான் உண்மை. இந்த வாழ்க்கை மேலும் மேலும் நமக்கு பல துன்பங்களை தரத் தொடங்கிவிட்டது என்பதுதான் உண்மை. இந்த நிலையை நீ நிச்சயமாக மீட்டு கொண்டு வர வேண்டும். இந்த சூழ்நிலையிலிருந்து நிச்சயமாக என் பிள்ளை நீ மீண்டு வர வேண்டும். உனக்கானது என்ன என்பதனை என் குழந்தை நீ சரிவர தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி முழுக்க முழுக்க உன்னுடைய ஒவ்வொரு நம்பிக்கையையும் உன் வசமாக்கி கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த இடத்திலும் நாம் எதையும் தொலைத்து நின்று கொண்டிருக்காமல் நமக்கான வாழ்க்கையை நாம் சந்தோஷமாக அனுபவிக்க ஒவ்வொரு முறையும் தயாராக வேண்டும். யார் என்ன நினைப்பது, அவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று எல்லாம் நீ யோசித்து கொண்டிருக்காமல் உனக்கான நேரம் இது, உனக்கே சொந்தமான நேரம். இந்த வாழ்க்கை நீ அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொரு தருணங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்றும் ஏதுவென்றும் சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கான தருணங்கள் என்பது நான் சொல்லித் தருவது. இனி எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ எதையும் விட்டுவிடக்கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொள். இந்த வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய ஒவ்வொரு நல்ல நேரத்தையும் நாம் விட்டுவிடக்கூடாது. மீண்டும் கிடைக்காத விஷயம் அல்லவா? மீண்டும் ஒரு முறை நம்மால் பெற முடியாத விஷயம் அல்லவா? அதனால் இதை ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ கொஞ்சம் கொஞ்சமாக மனதிற்குள் நிறுத்தி வைத்துக்கொள். உன்னை தொடரும் எல்லா விஷயங்களையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நல்லது நடக்க வேண்டி இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கும் விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை இனிமேல் நீ கைவிட்டு விடக்கூடாது. நமக்கான வாழ்க்கையை நாம் ஒன்றன் பின் ஒன்றாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இது எந்த இடத்தில் நம்மை என்னவாக மாற்றுகிறது என்பதனை நாம் எப்பொழுதும் கவனமாக புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இது நமக்கு தேவையா தேவையில்லையா என்பது போன்ற பல கேள்விகள் உனக்குள் வரும் பொழுது நிச்சயமாக அத்தனை கேள்விகளுக்கும் உன்னிடத்திலிருந்து நல்ல பதில் கிடைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன் தாயானவள் உனக்கு எடுத்துச் சொல்லும் விஷயங்கள் போல இனி எதையுமே என் குழந்தை நீ தொலைக்கக்கூடாது.
நல்லது நடக்க வேண்டி நான் இருக்கும் இந்த காலங்கள் உனக்கு அத்தனை அதிர்ஷ்டத்தையும் உனக்கு கொடுத்து விட வேண்டும். எந்த காலம் நமக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை எல்லாமும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக யோசித்து விட வேண்டும். எத்தனை முறை இந்த வாழ்க்கை உனக்கு காயங்களை கொடுத்திருந்தாலும் அந்த காயங்களை ஆற்றக்கூடிய ஒரு உறவானது நம் வசமாக இருக்கும் பொழுது நாம் அதை எந்த காலத்திலும் கைவிட்டு விடக்கூடாதல்லவா? இந்த உறவுகளை நாம் எப்பொழுதுமே தொலைத்து விடக்கூடாதல்லவா? நமக்கான நேரம் நமக்கு ஒவ்வொன்றையும் சரியாக உணர்த்தும். நமக்கான காலம் இந்த வாழ்க்கையில் அத்தனை நிலைகளையும் நமக்கென உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இத்தனை நாளும் என் பிள்ளை நீ யோசிக்கும் இந்த விஷயங்களை எல்லாமும் நீ முழுக்க முழுக்க கவனமாக உணர்ந்து கொண்டாயானால் இதிலிருந்து நீ அடையக்கூடிய நன்மைகளும் இதிலிருந்து நீ பெறக்கூடிய மாற்றங்களும் உன்னை இனி எப்பொழுதும் நிச்சயமாக எந்த இடத்திலும் விட்டு கொடுக்காமல் உன்னை பேரானந்தம் கொண்டு வாழச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. காரணமில்லாமல் உனக்கு இந்த வாழ்க்கையில் நான் எதையும் கொடுக்கவில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டு நமக்கான உறவுகளை யாரிடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் நாம் விட்டு கொடுக்காமல் நல்லபடியாக வாழ்ந்து விட்டோமானால் அது போதும். எந்த விஷயங்களாக இருந்தாலும் இதையெல்லாமும் நிச்சயமாக என் பிள்ளையினால் கடந்து வாழ முடியும் என்பதுதான் உண்மை. எந்த இடத்திலும் இதை தாண்டிய ஒரு வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதுதான் உண்மை. நான் சொல்ல சொல்ல நீ ஒவ்வொன்றையும் கவனமாக உணர்ந்து கொண்டு தெளிவாக வாழ்ந்து விட்டாயானால் அது போதும். இனி உனக்கு நடப்பது எல்லாமும் தெளிவாகவே நடந்து உன்னை வாழ வைத்துவிடும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சந்தோஷத்தை என் பிள்ளை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டிய காலம் இது. மகிழ்ச்சியை என் பிள்ளை நீ உனதாக்க வேண்டிய காலம் இது. நம்மை தேடி வரும் எந்த உறவுகளையும் சந்தேகிக்காமல் நீ உன்னுடைய உண்மையான அன்பை கொடுத்து விட்டு ஒதுங்கி நின்றுவிடு என் குழந்தையே. அது உண்மையான உறவாக இருந்தாலும் சரி, பொய்யான உறவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அவர்கள் யோசிக்கின்ற விஷயங்கள் எல்லாமும் அவர்களின் மனதில் நின்று அவர்களுக்கு நிச்சயமான கேள்விகளை கேட்கும் அல்லவா? செய்தது தவறு என்று அவர்கள் மனசாட்சிக்கு தெரியும் அல்லவா? நாம் யாருக்கும் எந்த துரோகத்தை செய்கிறோம் என்பது அந்த மனசாட்சி அறிந்த விஷயம் அல்லவா?
இதையெல்லாமும் தெளிவாக தெரிந்து புரிந்து கொண்டு நாம் ஒவ்வொன்றிலும் கவனமாக இருந்து கொண்டிருக்கும் இந்த நேரம் நமக்கு நடப்பது எதுவும் நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வராகி என்பவள் உன்னோடு இருக்கும் பொழுது எப்பொழுதும் எந்த ஒரு போலியான விஷயங்களையும் நான் உன் முன்னால் காண்பித்து கொடுப்பதில்லை என்பதனை புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வரும் உண்மையான அன்பை ஒருபோதும் நீ கைவிட்டு விடக்கூடாது என்பதனையும் புரிந்து கொள். நமக்கான ஒவ்வொரு தருணங்களையும் இந்த வாழ்க்கை இவர்களால் அமைத்து கொடுக்க நினைக்கும் பொழுது இதையெல்லாமும் என் பிள்ளை எந்த நிலையிலும் நீ கைவிட்டு விடாதே. சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் வாய்க்கும் இந்த நேரம் நமக்கு என்ன கிடைக்கிறதோ அவை ஒவ்வொன்றையும் நாம் கவனமாக பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இத்தனை நாளும் நாம் யோசித்தது போல இந்த வாழ்க்கையில் எதுவும் நமக்கு நடக்கவில்லையே என்று நினைத்து நீ வருந்தாதே. இனி உனக்கான நேரங்கள் முழுக்க முழுக்க உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் சரியாக உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். அம்மா சொன்னது போல உனக்கான உண்மையான உறவை நான் அடையாளப்படுத்துகிறேன். அது மட்டுமல்ல, இந்த வாழ்க்கையில் நீ சந்திக்கின்ற தேவையற்ற விஷயங்களை எல்லாமும் நான் நீக்கி உனக்கான நம்பிக்கையை உன் வசமாக்கி நான் கொடுக்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. என்ன வேண்டும் என்றும் ஏது வேண்டும் என்றும் நாம் நினைக்கிறோமோ அது என்னாலும் நமக்கே நமக்காக சரியாக வந்து சேரும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உனக்கானது ஒருபோதும் உன் கையை விட்டு செல்லாது என்பதனை புரிந்து கொள். உனக்கான வாழ்க்கை ஒரு நாளும் உன்னை விட்டு விலகாது என்பதனை புரிந்து கொள். எது உனக்கென்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றதோ அது எப்பொழுதும் உன்னை வந்து தொடரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நான் இருக்கும் இந்த நேரங்களை என் பிள்ளை கொஞ்சம் கொஞ்சமாக நீ தெளிந்து கொண்டாயானால் இனி நடக்கும் எல்லாவற்றையும் உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும் அல்லவா? நான் இருந்து உனக்கு நடத்தும் இந்த விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக உன்னால் முழுமையாக புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? இனி எது நடக்கும் என்பதனை எல்லாமும் தாண்டி நடந்தது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை சொல்லி என் பிள்ளை நீ சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள். நடந்து முடிந்ததை எல்லாமும் சரியாகவே நடத்திவிட வேண்டிய காலம் வந்துவிட்டது. இதை தாண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாமும் உண்மையாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
என் குழந்தையே, இந்த வாழ்க்கை அவ்வளவு எளிதாகவெல்லாம் உண்மையான விஷயங்களை ஒருவருக்கு கொடுப்பதில்லை. போலியான விஷயங்களை நாம் இந்த வாழ்க்கையில் சந்திப்பதனால்தான் எந்த ஒரு நிலையையும் நம்மால் சட்டென்று ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. அதனால் எதையுமே என் பிள்ளை நீ சரியாக சிந்தித்து சரியான ஒன்றை தேர்ந்தெடுத்து நீ பயணிக்க வேண்டிய கட்டாயம் நிச்சயமாக உனக்கு இருக்கிறது. இல்லை என்றால் ஏமாற்றம் உறுதியானது என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கான நேரம் உன்னை எப்பொழுதும் நம்பிக்கையோடு வாழச் சொல்லும் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருக்கும்போது உனக்கு எல்லாமுமே சரியாக நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு வாழ்ந்துவிட கற்றுக்கொள். இந்த தெய்வத்தினுடைய அன்பு உன்னை எந்த இடத்திலும் சரியாக மீட்டெடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். சந்தோஷம் உன்னை தொடரும். இந்த வாழ்க்கையின் நிம்மதியும் உன்னை தொடரும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் எங்கே என்று நாம் தேடி தேடி அலைந்து கொண்டிருக்காமல் நமக்கான காலம் வரும் பொழுது நாம் எல்லாவற்றையும் சந்தோஷமாக பெற்றுக்கொண்டு நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதனை நாம் மறக்கக்கூடாது. எதையும் மனதார ஏற்றுக்கொள். எப்பொழுதும் ஏமாற்றம் கிடைக்காது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.